உங்களை யாவரையும் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இங்கே செவ்வாய்க்கிழமை மாலை ஆராதனை நடைபெறல. இன்றைக்கு ஒரு முக்கியமான நம்முடைய ஊழியத்தினுடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடந்து கொண்டு இப்போ ஆன்லைன்ல நேரலையில பார்த்து கொண்டிருக்கிறவங்க யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் பகுதியாக நாம சில டைரிஸு உங்களுக்கு தின தியான புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். 16ஆம் தேதி கர்த்தர் காணும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்வதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். இந்த பிறப்பின் நாளிலே இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட வேலையில ஆன்லைன்ல இப்படியாய் நடத்தும்படியாக கர்த்தர் கிருபை செய்து ஆண்டவர் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய பிறப்பின் நாளை மகிழ்ச்சியோடு இன்றைக்கு ஆன்லைன்ல உங்களை எல்லாரும் நம்ம கொண்டாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். சமீபத்துல ஒரு யூடியூப்ல ஒரு யாரோ ஒருத்தர் போட்டார், நாங்க முருகர் பகவானை வணங்குகிறோம், அதெல்லாம் நடக்குது, நீ முட்டாள்தனமா நீ போதிக்கிற, நான் 20 வருஷமா நான் கிறிஸ்து இயேசுவை பின்பற்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவ்வளோ அதுக்கு சில பயங்கர எதிர்ப்புகள் மத்தியிலும் கூட நாங்கள் செய்து வருகிறோம். பார்த்தீங்கன்னா அவன் ரட்சிக்கப்படலனாலும் நரகத்துக்கு தான் போக வேண்டிய இருப்பான். ஆண்டவர் நிச்சயமா நிறைய புதிய ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வதாக. இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான நாம் பாடி ஆண்டவருடைய பிறப்பின் நாளை உயர்த்தி ஆராதிக்க போகிறோம். பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாற்றிடுவோம். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாற்றிடுவோம். புசிப்பும் குடிப்போம் தேவராஜமல்ல பரணாவியில் மகிழ்வோம். புசிப்போம் குடிப்போம் தேவராஜ்யமல்ல பரணாவியில் மகிழ்வோம். பரணாவியில் மகிழ்வோம். பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாஜோதியாய் வளர்ந்தார். மேன்மை வெறுத்தார் தாழ்மை தரித்தார் மாஜோதியாய் வளர்ந்தார். மாஜோதியாய் வளர்ந்தார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே. பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே. மனக்காரிருளை எம்மில் நீக்கிடுமே மாஜோதியாய் திகழ்ந்தார். மனக்காரிருள் எம்மை நீக்கிடுமே மாஜோதியாய் திகழ்ந்தார். மாஜோதியாய் திகழ்ந்தார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெரும் தன்மையுள்ளவரே. பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெரும் தன்மையுள்ளவரே. மரணம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மேலான நாமம் பெற்றார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். கந்தை துணியோ கர்த்தருக்குள் கடும் ஏழ்மை கோலமதோ. கந்தை துணியோ கர்த்தருக்குள் கடும் ஏழ்மை கோலமதோ. விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கே. விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கே. வீணாசையும் நமக்கே. பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா, வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம். அவர் பாதையில் நடப்போம். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா, வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. அவரே வெளிச்சம், அவரே சத்தியம், அவரே நித்தியம், அவரே நிச்சயம். அவரே வெளிச்சம், அவரே சத்தியம், அவரே நித்தியம், அவரே நிச்சயம். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.
பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க, மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம் விண்ணிலும் மகிழ்ச்சி என்னாலும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள். நாதன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள். நாதன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி வேரோடு பிடுங்கி எறியட்டும் அப்பா அம்மா.